தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள் முதல் வார்த்தையான பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி ஒரு மன்னிப்பின் வேண்டுதலை ஏறெடுக்கிறார். யார் இந்த இவர்கள்? இயேசு எதற்காக இந்த ஒரு மன்னிப்பின் வேண்டுதலை செய்கிறார் பார்க்கலாமா? லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஒன்பதில் தன்னை இகழ்ந்து பேசுகிறவர்களுக்காகவும் பரியாசம் பண்ணுகிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நிந்திக்கிறவர்களுக்காகவும் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக தான் இந்த மன்னிப்பின் வேண்டுதலை பிதாவினிடம் ஏறெடுக்கிறார். நம்மை நீதி உள்ளவர்களாக மாற்றும்படி நமக்காக அவர் நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்குது. இன்று அன்று துன்பப்படுத்தின அவர்களைப் போல, பரியாசம் பண்ணினவர்களைப் போல, இகழ்ந்து பேசினவர்களைப் போல இருக்கிற நமக்காகவும் இயேசு இன்றும் அன்று சிலுவையில அனுபவித்த அந்த வேதனையை போல இன்றும் நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறவராக மன்னிப்பின் ஜெபத்தை செய்து கொண்டிருக்கிறார். நாம் அவரிடம் மனம் திரும்ப அழைக்கப்படுகிறோம். இன்றும் கூட ஒரு மன்னிப்பின் காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் மன்னிக்கணும், நாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்கு இந்த மன்னிப்பின் ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் வசனம் ரெண்டில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது, திமிர்வாதக்காரன் ஒருவனை இயேசு சுகப்படுத்தி தன் வீட்டுக்கு அனுப்புகிறார். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அவருடைய திமிர்வாத வியாதியை சுகப்படுத்துகிறார். திமிர்வாதம் என்கிற வியாதி அவனுக்கு ஒரு பாவத்தினால் வந்தது என்று சொல்லி அவனுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னித்து அவனை சுகப்படுத்துகிறார். ஒருவேளை திமிர்வாதம் போல ஒரு பாவம் ஒருவேளை அந்த ஆத்துமாவில் நமக்குள்ள இருக்குமானால் கர்த்தர் அதை நமக்கு மன்னித்து அந்த ஆத்துமாவை சுகப்படுத்தி நாம் சுகமாய் வாழும்படிக்கு ஒரு சுக வாழ்வை தருவதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஒருவேளை நம்முடைய சரீரத்துல நம்ம நல்லா இருக்கலாம், எந்த விதமான வியாதியும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆத்துமா கரைப்பட்டு இருக்குமானால் நம் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்குது. நம்ம அந்த ஆத்துமா சுத்திகரிக்கப்படும்படிக்கு, இந்த ஆத்துமாவில் ஒரு சுகம் உண்டாகும்படிக்கு, ஒருவேளை நம்ம ஆஹ் இந்த கண்களின் இச்சைகளால, மாம்சத்தின் இச்சைகளால, ஜீவனத்தின் பெருமைகளால நாம் கரைப்பட்டு இருப்போமானால் நம்மை பரிசுத்தமாக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்க ஆண்டவருக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு.
நம்ம ஆண்டவரிடம் வருவோமா? நமக்கு ஒரு சுக வாழ்வை தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நம்ம மன்னிக்கிறதுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். அடுத்ததாக மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனத்தில் பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரம் அல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவன் நமக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட வரும்போது நம்மை சுகப்படுத்துகிறார். அடுத்தது நாம் ஆஹ் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் சொல்லி நமக்கு இந்த வேலை கூட கற்றுத் தருகிறார். பேதுரு கேட்ட அந்த கேள்விக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஏழு முறை இல்லப்பா, ஏழு எழுபது தரம் நீ என்ன செய்யணும்? மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஒரு நம்ம வாழ்நாள் முழுவதும் என்ன செய்யணும்? அந்த மன்னிக்கிற அந்த சுபாவம் நமக்கு வர வேண்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கற்றுக் கொடுக்கிறார். நாம் மன்னிக்கப்பட வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு ஆறாம் அதிகாரம் வசனம் பதினான்குல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார் என்று சொல்லி. அப்போ நாம் மன்னிக்கப்படணும்னா மற்றவருடைய பாவங்களை மன்னித்து என்ன செய்யணும்? மன்னிக்க இறங்கணும். அப்போ ஆண்டவர் நமக்கு என்ன செய்வாங்க? நமக்கு மன்னித்து நமக்கு இறங்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம மன்னிக்கப்பட வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் எழுபது, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலில் இங்க ஒரு சம்பவம் நாம் பார்க்க முடியும். பேதுரு மறுதளித்த அந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். பேதுரு மறுதளித்து அதற்கு பின்பு என்ன செய்றாரு? அவர் மனம் திரும்புறார், மனம் கசந்து அழுகிறார். ஒருவேளை நான் அந்த தவறு செய்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு வேளை வரும்போது ஆண்டவர் என்ன செய்றாரு? அவன் பேதுருவை மன்னிக்கிறார். பேதுருவை மன்னித்த பிறகு பேதுருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவர் என்ன செய்ய கொடுக்கிறார். மனம் திரும்பின பிறகு, மன்னிக்கப்பட்ட பிறகு பேதுருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழும்படியான, ஆம், தனக்கு பிறகு தன்னுடைய சீஷன் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்லியிருக்கபடியாக ஆண்டவர் என்ன செய்றார்? பேதுரு மூலமா பலத்த காரியங்களை செய்கிறார். ஒருவேளை மறுதளிக்கிற அனுபவம் நமக்கு கூட இருக்கலாம். ஒரு நான் இங்க ஆண்டவர் மறுதளிச்சு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை, ஆண்டவர் நமக்கு செய்த உதவிகளை நாம் வெளியில சொல்லாமல் நமக்குள்ள மறைத்து வைப்போமானால், வெளியரங்கமாய் நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்தாமல் இருப்போமானால் அது கூட மறுதளிக்கிறதுக்கு சமமாக கருதப்படுகிறது. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவனை நானும் என் பிதாவின் முன்பதாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷன் முன்பதாக என்னை அறிக்கை பண்ணாதவன் எவனோ நானும் என் பிதாவின் முன்பதாக மனுஷன் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பதாக மறுதலிப்பேன் என்று சொல்லியிருக்காங்க. அப்போ மனுஷன் முன்பதாக நம்ம என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணணும். சாட்சியான வாழ்க்கை வாழணும். ஒரு ஆண்டவரை குறித்தான சாட்சியான வாழ்க்கை நம்ம வாழ வாழவில்லை அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டவர் என்ன செய்யறோம்? மறுதலிக்கிறோங்கிற அந்த அதற்கு சமமாக கருதப்படுகிறது. ஒரு பேதுருவை போல அந்த காரியங்கள் மறுதலிக்கிற காரியம் நம்மகிட்ட இருக்குமானா நாமும் இந்த வேலையில கூட என்ன செய்வோம்? ஒரு மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட மகனாக மகளாக வரும்போது அவர் நம்மை கண்டிப்பா என்ன செய்வாங்க? மன்னித்து நமக்கு ஒரு பிரியமான வாழ்க்கை கொடுத்து பேதுருவை போல பெரிய காரியங்களை செய்ய நம்மையும் பயன்படுத்த, ஆண்டவருக்கென்று பயன்படுத்த அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறாங்க. இந்த நாள்ல கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் படியாக ஆண்டவர் நமக்காக மன்னிப்பை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவில ஒரு மன்னிப்பை கொடுக்கிறார். நமக்கு மன்னிப்பின் ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அடுத்த மனம் திரும்பி நாம் வரும்போது நமக்கு மன்னிப்பை தந்து நமக்கு பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றும் கூட நாம் ஆஹ் இந்த அல்ல ஆண்டவர் சொன்ன அந்த மன்னிப்பின் வார்த்தையின் முதல் வார்த்தையின் படியாக நம்மை மன்னித்து நம்மை மன்னிப்பை கற்றுக் கொடுக்க வைத்து நம்மை நித்தியத்தில் சேர்க்க அவருடைய நித்தியமான வாழ்க்கையில் நாம் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.